ஜென்ரலாகவே கன்னியராசியில் பிறந்தவர்கள் தான தர்மங்கள் செய்வதில் சிறப்பானவர்கள். அதுலேயும் சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னொரு படி மேலு மேலே செய்யக்கூடியவர்கள். அந்த மாந்தி இருந்தால் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் எதிரிகள் உருவாண்டே இருப்பாங்க. பண்ணலைக்கு எந்த மறுஜென்மம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இறுதி யாத்திரையில் கடம் வட்டப்பட்டது, எல்லா டிவி சேனலும் பரப்புனாங்க. உங்கள் வீட்டில் யாரு கல்யாணம் ஆனாலும் அவருக்கு முதல் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நின்றவர் யார்? ததா சரீராணி விஹாய ஜீர்ணா அந்நியானி சமிஹாதி நவானி தேஹி. இந்த ஸ்லோகம் பகவத்கீதையில் கிருஷ்ண பெருமான் சொன்னது. இதனோட அர்த்தம் என்னவென்றால், மனிதன் கிழிந்த சட்டை விட்டு புது சட்டை என்பது போல இந்த ஜீவனும் இந்த ஆத்மாவும் வேறு உடலை தேடி புனர்ஜென்மம் பெறுகிறது. சமீப காலத்தில் மக்கள் மனதில் நின்றவர் கேப்டன் vijayakanth தான். அவர் சின்ன வயசில் அப்பா கூட ரைஸ் மில்லில் வேலை செய்துண்டு ஆட்களை ரொம்ப விசேஷமாக பார்த்துருந்தார். அதுக்கப்புறம் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அவருக்கு. நடிக்கக்கூடிய வாய்ப்பில் ஏறக்குறைய பல வருஷங்கள் கடந்து சென்றது. அதற்கு பிற்பாடு அரசியலுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அரசியலுக்கு வந்தோடனே ரொம்ப விசேஷமான இடத்துக்கு போனார். அதில் சின்ன சின்ன சர்க்கிள்கள் ஏற்பட்டது. அந்த சர்க்கிள்கள் எதனால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜாதகத்தை கொஞ்சம் அலசி பார்க்கலாம். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தொன்னாம் தேதி பிறந்திருக்கார். அவர் சிம்மலக்னத்தில் பிறந்திருக்கார். சிம்மலக்னத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று உச்சம் பெற்றிருக்கார். சிம்மலக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சிம்மலக்னத்திலே சூரியனும் ஆட்சி பெற்றிருக்கார், சுக்கிரனும் அமர்ந்திருக்கார். ஐந்தாம் இடம் குருபகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அதே மாதிரி சிம்மக்கல சிம்மலக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பூர்வபுண்ணிய ஸ்தலத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எல்லா பலன்களும் விசேஷமாக போயிட்டு இருந்தது. அவர் ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடமாகிய கடகராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கார். அதனுடைய பலாபலன் என்னென்னா, நிறைய விசேஷமான தான தர்மங்கள் செய்யக்கூடியது வல்லது. அது பிரகாரமே யார் போனாலும் எந்த மக்கள் போனாலும் அது பிறகு எல்லா தான தர்மங்கள் ரொம்ப விசேஷமாக பண்ணிட்டு வந்திருக்காரு. அது பிரகாரமே இவருடைய ராசி கன்னியா ராசி. இந்த கன்னி ராசியில் சு சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். அந்த கன்னி ராசிக்கு உகந்த குணம் என்னென்னா எல்லாரும் அனுசரித்து போகக்கூடிய குணம் உண்டு. ஜென்ரலாகவே கன்னிய ராசியில் பிறந்தவர்கள் தான தர்மங்கள் செய்வதில் சிறப்பானவர்கள். அதுலேயும் சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்னொரு படி மேலு மேலே செய்யக்கூடியவர்கள். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் தான் கேப்டன் vijayakanth அவர்கள். இவர் லக்னத்துக்கு பன்னெண்டில் கேது அமர்ந்திருக்காரு. அது கூட குணமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய குணமும் தான். இவர் அரசியலுக்கு வந்த பின்னாடி சில சில சிக்கல்கள் இவருக்கு ஏற்பட்டிருக்கு. அது எதனாலன்னு பார்ப்போம். இப்போது இவர் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல மாந்தி அமைஞ்சிருக்கார். அந்த மாந்தி இருந்தால் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் எதிரிகள் உருவாண்டே இருப்பாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. அது பிரகாரம் அரசியலுக்கு வரும்போது இவருக்கு சின்ன சின்ன தடங்கள் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு இவர் அறியாமலே நீங்கள் நினைக்கலாம், ஏன் இந்த தடங்கள் ஏற்பட்டது, எவ்வளோ தான தர்மம் பண்ணாரே, ஏன் இவ்வளோ தடங்கள் ஏற்பட்டது, ஏன் இந்த சிக்கல்கள் வந்தது, ஏன் இவ்வளோ தான தர்மங்கள்லாம் பண்ணாரே, இதனால் ஏன் தீரலே அவருக்குன்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் குளிகையும் ரெண்டாம் இடம் சனி பகவான் அமர்ந்திருக்காங்க. அதனால் ஆரோக்கிய குறைகள் ஏற்பட்டிருக்கு. அந்த இதில் இவர் அதை கவனிச்சுக்காம விட்டுட்டா இருக்கும். அதனால தான் சர்க்கிள்கள் ஏற்பட்டிருந்தா இருக்குது. அஞ்சாம் இடத்துல மாந்தி இருக்கிறதுனால சில எதிரிகளும் உருவாவாங்க. ரெண்டாம் இடம் சனியும் ஐந்தாம் இடம் மாந்தி இருக்கிறதுனால இந்த எதிருமே க கண்டுக்க முடியாது. எதிரிகள் உருவாகி அது கண்டுக்காமல் இருந்ததுனால மனசில் நிறைய ஏற்பட்டுருச்சு. அதே மாதிரி இவர் எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எதிர்கட்சி எதிர்கட்சியை உட்காந்து அமர்ந்தாரோ அப்போதுலேருந்தே எல்லா மீடியாக்களும் இவரை வந்து மா தேவையில்லாத மனசில் ஏற்படுத்தி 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 அதிலே மண் வந்து போயிட்டு அதுலேருந்து வெளியே வந்தார். பெரியவங்க பெரியவங்க வார்த்தை சொல்லி வச்சுருக்காங்க, ஊருக்கெல்லாம் நல்லது பண்ணுறவங்க தன் உடம்பை பாதுகா பாதுகாக்க மாட்டாங்க. அதுக்கு உதாரணம் தான் vijayakanth அவர்களும். உயிர் பிரிந்ததுலேருந்து அடக்கம் செய்கிற வரைக்கும் எல்லா சேனல்களும் தொடர்ந்து லைவ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இது யாருக்கு? இது வந்து முதல்ல அண்ணாதுரைக்கு நிறைய மக்கள் சேர்ந்தாங்க. அதே மாதிரி அதுக்கப்புறம் எம்ஜிஆர் அவர்கள் நிறைய விசேஷமான மக்கள் சேர்ந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்கு சேர்ந்தாங்க. அதே மாதிரி கலைஞருக்கும் நிறைய மக்கள் சேர்ந்தாங்க. அதுக்கடுத்து இப்போ vijayakanthக்கு எத்தனை மக்கள், பதினஞ்சு லட்சம் மக்கள் வந்தால் சொல்லிட்டு இருக்காங்க, நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. இது யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இது.
அவருடைய இறுதி யாத்திரையில் கடம் வட்டப்பட்டது. எல்லா டிவி சேனலும் பரப்புனாங்க, எல்லா மக்களும் சேவிச்சாங்க. எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது. ரொம்ப விசேஷமான பலன் இது. இவருடைய ஜாதக பிரகாரம் பார்க்க போகும்போது பன்னில் கேது இருக்கார். பன்னில் கேதுனா மறுஜென்மம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் ஜாதகத்துக்கு அஞ்சல் குருவும் அஞ்சா அஞ்சுக்கு பதினொன்றாம் ஆதி சுக்கிர பகவான் எங்கே இருக்காருன்னா லக்னத்தில் அமைஞ்சிருக்கார். இந்த லக்னத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால மறுபிறவி உண்டுன்னு சொல்லுவாங்க. அதனால் இவர் இவங்க வீட்டில் யாரு கல்யாணம் ஆனாலும் அவருக்கு முதல் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. இவருடைய ஜீவன் மறுபடியும் மறுபடியும் எடுத்து இந்த நாட்டுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று பெருமாளை பிரார்த்தித்துள்ளோம். அடியேன் அறிவிலை ஏ கே ராமர். மற்றும் வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.